Hello viewers, welcome back to Yamuna cooking. சத்து மாவு வச்சு வந்து ஹெல்த்தியான ஒரு லட்டு பண்ணால் எப்படி செய்கிறன்றது பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து சத்து மாவு கவர்மெண்ட்டில் கொடுப்பாங்கள்ல, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்குலாம் கொடுப்பாங்க. எனக்கு எங்கள் வீட்டு கீழே இருக்கவங்க கொடுத்தாங்க. எனக்கு 2 பேக் இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிவிட்டு. ஸோ நான் அதை வச்சு என்ன பண்ணலான்னு பார்த்தா, சத்து மாவு கஞ்சி போட்டால் குடிக்க மாட்டாங்க பசங்க. ஸோ நம்ம ஹெல்த்தியாக ஏதாவது பண்ணலான்னு பிளான் பண்ணேன். ஸோ சத்து மாவு, மில்க் மேடு, டேட்ஸு, சுகரு, அதே போல் நட்ஸ் பவுட்ரு, குழந்தைகளுக்காக அரைச்சி வச்ச நட்ஸ் பவுட்ரு, பாதாம், முந்திரி, பிஸ்தா. ஓகே, இது கூட என்ன பண்ணணும், நான் அந்த நட்ஸ் பவுட்ரு ப்ளஸ் கூட வந்து டேட்ஸ் போட்டிருக்கேன். டேட்ஸ் வந்து குழந்தைங்க தனியாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஸோ நான் என்ன பண்ணேன், இதோட மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ வந்து அந்த டேட்ஸோட டேஸ்ட்டும் தெரியாது, ஹெல்த்தியாக உள்ளே போன மாதிரியும் இருக்கும். அப்புறம் வந்து வெல்லம், தேவையான அளவு வெல்லம் எடுத்திருக்கேன் நான். இதில் 1.5 கப்பு போட்டேன். 1.5 கப்பு சத்து மாவு ப்ளஸ் வெல்லம் வந்து அரை கப்பு, 3/4 கப்பு அளவு இருக்கும் வெல்லம் எனக்கு. அப்புறம் மில்க் மேடு 2 ஸ்பூன் தான். இப்போ போட தேவையில்ல மில்க் மேடு, நம்ம அரைச்சிட்டு அப்புறம் கூட போட்டுக்கலாம். ஃபஸ்ட் நான் 1.5 கப் அளவு இந்த சத்து மாவு எடுத்துக்கலாம். எல்லாம் மிக்சியில் போட்டாச்சு. மிக்சியில் போட்டுட்டு நம்ம நைஸாக அரைச்சிக்க வேண்டியது தான். வெல்லத்தை அப்படியே போட வேணாம், தூள் பண்ணி நான் வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒன்றும் பாதியமாக தட்டி கூட வச்சு நீங்கள் போட்டுக்கலாம். மில்க் மேடு அப்படியே வச்சுட்டு நெக்ஸ்ட் நான் இதை அரைச்சிட்டு லாஸ்ட்டாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் போட்டுக்கிறேன், அது விருப்பம் இருக்கவங்க போடலாம். எனக்கு வந்து ஏலக்காவோட ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்காது. பட் வந்து எந்த ஸ்மெல்லும் வராமல் இருக்குன்றதுக்காக சின்னதாக ஒரே ஒரு ஏலக்காய் போட்டேன். இப்போ நல்லா நைஸாக தூள் பண்ணிவிட்டு இப்போ நான் ஒரு பவுலில் போட்டுட்டேன். இது கூட வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் அளவு நான் ஃபுல்லாக அப்ளை எடுத்திருக்கேன். சின்ன ஸ்பூன்னா 2 ஸ்பூன் அளவு மில்க் மேடு. இது பெரிய ஸ்பூனு, ஸோ நான் 1 ஸ்பூன் கணக்கு வச்சுக்கோங்க. சின்ன ஸ்பூனாக இருந்தால் 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போது மில்க் மேடும் போட்டாச்சு. கூட வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு கீ ஊற்றிக்கிறேன். குட்டி ஸ்பூன், அதனால் சின்ன 2 ஸ்பூன் சொன்னேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம பால் இது மாதிரி பிசையும் போது பால் வருது. நான் என்ன பண்ண போகிறேன், எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப அழுத்தி எனக்கு பிடிக்க வராது. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன், காசின பாலை வந்து கொஞ்சம் ஆற வச்சு எடுத்து வச்சுக்க போகிறேன். ஏன்னா வந்து வேணுன்றப்போ ஊற்றிக்கலாம். எனக்கு வந்து ரொம்ப அழுத்தி அழுத்தி பிடிச்சா வரும். ஆனால் எனக்கு ரொம்ப அழுத்தி பிடிக்க வராதுன்றதுனால ஸோ நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் அடைக்கிற மாதிரி இருக்கும் தொண்டையிலையும் நம்ம அது மாதிரி பால் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து நம்ம கொஞ்சம் பால், காசின பால் ஆறுனது கொஞ்சம் நம்ம ஊற்றினோன்னா கொஞ்சம் வந்து கொஞ்சம் பிசைறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து பாலும் கொஞ்சம் நல்லா இருக்கும், அதே போல் வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த பால் ஊற்றுனீங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ரொம்ப நாள் வச்சுக்க முடியாது இந்த லட்டு. ஸோ நான் வந்து கொஞ்சமாக செஞ்சதுனால 2 டேஸ்லேயே காலி ஆகிடும். நீங்கள் பால் ஊற்றுறதா இருந்தால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து அதுக்கேற்ற மாதிரி செய்யுங்க. கொஞ்சமாக செஞ்சுங்க, 2 டேஸ் 3 டேஸ் வர அளவுக்கு. இப்போ எல்லாத்தையும் பிசைஞ்சாச்சு, பிசைஞ்சு டைட்டாக பால் பண்ணியாச்சு. இப்போ நான் பால் ஊற்றலைன்னா ரொம்ப அழுத்தி அழுத்தி பிடிப்போம், கொஞ்சம் 1 2 உதிர்ற மாதிரி இருக்கும். கொஞ்சமாக பால் ஊற்றிக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையும் பால் பண்ணி வச்சுக்க போகிறேன். டெய்லி பசங்க ஸ்கூல் ஸ்நாக்ஸ் பாக்ஸில் கூட கொடுக்கலாம். இது ரொம்ப நல்லது. டெய்லியுமே சும்மாவே போகிற சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. சத்து மாவு கஞ்சி குடிக்க மாட்டாங்கன்னா இந்த மாதிரி பண்ணித்தாங்க. இதே சத்து மாவில் இன்னொரு டிஷ்ஷும் பண்ணுவேன், பண்ணி காமிக்கிற கூடிய சீக்கிரம். காரம் போட்ட மாதிரி செஞ்சு கொடுக்குறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். என்னோட சத்து மாவு லட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.